பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால். வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் ஏ பி முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
ஈரோஸ் அமைப்பினுடைய ஆரம்ப கால அதனுடைய ஸ்தாபகர்களில் நானும் ஒரு ஆள். அந்த வகையில் எனக்கு இவர் ஈரோஸில் இருந்தாரா இல்லையான்னு தெரியாது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் என்னோட தொடர்பில் இருந்தவர். அவர் பல ஆபத்துகளை கஷ்டங்களை சந்தித்த நேரத்தில் நான் உதவி இருக்கிறேன். இன்றைக்கு எனக்கும் அவருக்கும் இடையில் இந்த தொடர்புகளும் உறவுகளும் இல்லை. அவருடைய கருத்தை பற்றியும் எனக்கு தெரியாது தெரியாது அப்படி சொல்லு சொல்லுவதாக இருந்தாலும் ஒரு சில பேருடைய கருத்தாக இருக்கலாம். ஆனால் அரசாங்கத்தினுடைய கருத்து அல்லது ஆளுங்க, அதாவது Kachchatheevu இலங்கைக்கு சொந்தமா அல்லது இந்தியாவுக்கு சொந்தமா என்ற வாத பிரதிவா வாத பிரதிவாதங்கள் இருக்கின்றது. இலங்கை தரப்பில் சொல்லுகின்றது அது தங்களுக்கு சொந்தம் என்று, அதுபோல இந்திய தரப்பில் சொல்லப்படுகின்றது இந்தியாவுக்கு சொந்தம் என்று. எது எப்படி இருந்தாலும் இந்தியாவில் இப்போ ஒரு தேர்தல் நடக்கின்றது. தேர்தல் காலகட்டங்களில் இவ்வாறான கோஷம்தான் வருகின்றது. எழுபத்தி நாலாம் ஆண்டு Kachchatheevu தொடர்பாக இலங்கை அரசும் இந்திய அரசும் ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு அந்த ஒப்பந்தத்தின்படி இந்திய கடத்தொழிலாளர்கள் இலங்கைக்குள்ளையும் இலங்கை கடத்தொழிலாளர்கள் இந்திய கடலுக்குள்ளையும் போய் தொழில் செய்யலாம் என்று இருந்தது. அப்புறம் எழுபத்தி நாலா எழுபத்தி ஆறாம் ஆண்டு அது மாற்றப்பட்டு அது தடுக்கப்பட்டது. எது இந்திய கடத்தொழிலாளர்கள் இலங்கைக்கு வாரதும் இலங்கை கடத்தொழிலாளர்கள் இந்திய எல்லைக்கும் போகிறத தடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அந்த வெஸ்ட் பேங்க் என்ற ஒரு சொல்லப்படுகின்ற இடம் ஒன்று இருக்கின்றது. அது கன்னியாகுமரிக்கு கீழே அதிக வளங்களை கொண்ட அதிக பெரிய பிரதேசமாக இருக்கின்ற ஒரு பகுதி. அதாவது கச்ச கச்சதீவை போல எண்பது மடங்குக்கு மேற்பட்ட ஒரு பிரதேசம். அப்போ அந்த பிரதேசம் அப்போ இந்த எழுபத்தி ஆறாம் ஆண்டு எழுபத்தி நாலாம் ஆண்டு மீளாய்வு செய்யப்பட்டு எழுபத்தாறாம் ஆண்டு செய்யப்பட்டதில் அதை அவர்கள் உள்வாங்கிக் கொண்டார்கள். என்றால் நான் நினைக்கிறேன், இந்தியா தன்னுடைய நலன்களில் இருந்து கொண்டு அது வளங்கள் கூடின கூடின இடமாக இருக்கின்றபடியினால் எங்களுடைய கடத்தொழிலாளர்கள், இலங்கை கடத்தொழிலாளர்கள் அன்றைக்கு அங்கே க தொழில் செய்தவர். அப்போ அதை தடுத்ததுக்குரிய நோக்கம் எதிர்காலத்தில் இலங்கை வந்து அதுக்கு உரிமை கோரிடக்கூடாது என்ற ஒரு உள்நோக்கத்தோடு தான் அது செய்யப்பட்டதாக நான் கருதுகிறேன். அப்போ இதில் கச்சதீவை திருப்பி கொடுப்ப கொடுப்பதுன்றதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. சரி, ஒரு ஒரு தர்க்கத்துக்கு நாங்கள் அதை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் வந்து இப்போ கச்சதீவு இருக்கின்றபடியினால் அதுக்கு முன்பரப்பு ஒரு கிலோமீட்டருக்குள்ள இலங்கைக்குரியது. ஆனால் கச்சதீவு கொடுத்தால் இலங்கையை நோக்கி ஒரு கிலோமீட்டர் அவர்களுக்கு உரியது. அவர்கள் அது மட்டும் பெறலாம். ஆனால் அவர்கள் எங்களுடைய நிலப்பரப்புக்கு கிட்ட வந்து தொழில் செய்கிறது வந்து எந்த வகையிலே ஏற்புடையதல்ல. அதை வகை அடுத்தது அவர்கள் செய்கின்ற தொழில் வந்து எங்களுடைய நாட்டில் தடை செய்யப்பட்ட ஒரு தொழில். வளங்களை சுரண்டுகின்ற, வளங்களை அழிக்கின்ற, அல்லது எங்களுடைய கடத்தொழிலாளர்களுடைய கடல் தொழில் உபகரணங்களை சேதமாக்குகின்ற, எங்களோட மக்களுடைய வாழ்வாதாரங்களை அழிக்கின்ற, இல்லாமல் பண்ணுகின்ற ஒரு தொழில். அப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இழுவப்படகு தொழிலை நாங்கள் தடை செய்திருக்கின்றோம். இதுதான் அதனுடைய இது. அப்போ தேர்தலுக்காண்டி அவர்கள் கதைக்கலாம். எனக்கு இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக கதைப்பதற்கு புதுச்சேரி, அதாவது பாண்டிச்சேரி முதலமைச்சரிடமிருந்தும் அதே போல தமிழ்நாட்டு முதலமைச்சரிடமிருந்தும் எனக்கு நேற்றைய கூட தொலைபேசியில் சொன்னவர், தேர்தல் பத்தொன்பதாம் தேதி முடிவடைகின்றது, அப்போ அடுத்தடுத்த நாள் கூப்பிட்டு அழைத்தால் வர முடியுமா என்று கொஞ்சம் அழைப்பை அனுப்புங்கள், நான் சொல்லுகின்றேன் என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கின்றேன்.